Hi hello everyone, welcome to Infostream. இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பான சம்பவங்களை பார்க்கலாம். இயற்கை சீற்றங்கள் வருதுங்கிறத நம்ம நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வானிலை அறிக்கையில சொல்லுவாங்க, சுனாமி வர்றதுக்கு இருக்கு, கடலுக்கு போகாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. பட் நம்மளும் கேள்விப்பட்டிருக்கிறோம், நமக்கு முன்னாடியே விலங்குகளும் இதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எஸ்பெஷலி டாக் எல்லாம் கண்டுபிடிச்சிரும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வாங்க, அந்த மாதிரி இந்த உலகத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். 2K கிட்ஸை தவிர நம்ம எல்லாருக்குமே 2004 டிசம்பர் 26ஆம் தேதி நடந்த அந்த சுனாமி விஷயத்த மறந்திருக்கவே முடியாது. பேரழிவு வர்றதுக்கு முன்னாடி உள்ள சில மணித்துளிகள்ல என்ன என்ன மாற்றங்கள் சில பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வந்துச்சுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியால உள்ள ஹாயின் காலிமியர் வனவிலங்கு சரணாலயத்துல இனப்பெருக்கம் செய்யற தருவாயில பிளமிங்கோஸ் இருந்திருக்கு. சோ இந்த 2004 டிசம்பர் 26ஆம் தேதி அந்த சுனாமி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் அது என்ன பண்ணிருக்குன்னா, அந்த தாழ்வான பகுதியில இனப்பெருக்கம் செய்யும் இருந்த அந்த பகுதியை விட்டுட்டு உயரமான நிலங்களுக்கு அது பறந்துச்சாம். ரெண்டாவதும் பாத்தீங்கன்னா இதே சுனாமி சம்பவத்தை வச்சுதான் பார்க்க போறோம். ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா கடற்கரை பகுதியில ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவரோட வழக்கம் என்னன்னா, டெய்லி காலையில அவர் வளர்த்துட்டு வந்த 2 நாய்களை கூட்டிட்டு பீச்சுக்கு வாக்கிங் போறதுதான். பட் அன்னைக்கு சுனாமி வந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த 2 நாய்களுமே வாக்கிங்க்கு பீச் சைடே வரமாட்டேன்னு சொல்லிருச்சான். ஆச்சரியமா இருக்குல்ல? அது மட்டும் இல்ல, 2004 சுனாமில பாத்தீங்கன்னா நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேரு இந்தியால உள்ள கடலூர் கடற்கரையோரத்திலே இறந்திருந்தாங்க. பட் அதுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு எருமைகளோ ஆடுகளோ அது மட்டும் இல்லாம எந்த ஒரு நாயுமே சேதம் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு இந்தோ ஆசியா செய்தி வந்து நமக்கு சொல்லியிருக்கு. சம்பவம் பாத்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல நடந்திருக்கு. சுமத்ரான்னு சொல்லிட்டு ஒரு பகுதி வந்து இந்தோனேஷியால மேற்கு பகுதியில இருக்கு. சோ அங்க வர்ற சுற்றுலா பயணிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா யானை சவாரி செய்வாங்களாம். பட் அன்னைக்கு பூகம்பம் ஒரு நாள் வந்திருக்கு. அது வர்றதுக்கு முன்னாடி அந்த யானைகள்லாம் என்ன பண்ணிருக்குன்னா, எக்காலம் இது பண்ணது மட்டும் இல்லாம யானைகள் எல்லாம் அழுதுருக்காம். அந்த யானை பாகன் வந்து ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் ஒரு பொழுது கூட யானை இந்த மாதிரி அழுததே கிடையாதாம். அது மட்டும் இல்லாம யானை பாகனோட சத்தத்தை அதை எதுவுமே லிசன் பண்ணாம அது என்ன பண்ணிருக்குன்னா மலையை நோக்கி ஓடி இருக்காம். அடுத்த சம்பவம் பாத்தீங்கன்னா பூகம்பம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். செல்ல பிராணியா பூனையும் நாயும் வளர்த்துட்டு வந்தாங்கல்ல, அந்த வீட்டு உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாக்கலாம். பூகம்பம் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த நாய்களும் பூனையும் வந்து அசாதாரணமான நிலையில இருந்துச்சாம். என்னன்னே ஒரு காரணமே இல்லாம குறைச்சிருக்கு, சினுங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மாதிரி பதட்டமாவே அலைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ட்டு அவங்களோட மைண்டு அது அமைதியே இல்லாதனால நிறைய அறிகுறியை காட்டியிருக்குன்னு சொல்றாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா பாம்புகளோட விஷயத்தை பத்தி பார்க்கலாம். பாம்புகள் பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே 120 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தே பூகம்பம் ஒண்ணு வருதுங்கிறத உணர முடியுமா? சோ ஒரு பூகம்பம் வருதுன்னா அத வரதுக்கு 5 நாளைக்கு முன்பே அந்த பாம்புகளுக்கு தெரியுமா? ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வேஸ், நிறைய வழிகள் வச்சு யூஸ் பண்ணுவாங்கல்ல. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூகம்பம் வருதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பாம்புகளோட நடவடிக்கையை வச்சு கூட அவங்க கண்டுபிடிக்கிறாங்களாம். ஏன்னா இப்ப பூகம்பம் வருது, ஒரு அசாதாரணமான நிலை ஒண்ணு வருதுன்னு உணர்ந்த உடனேயே அந்த பாம்பு என்ன செய்யுதுன்னா, இதுல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவர் செவுரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடிச்சு நொறுக்குதான். ஈவன் இன்னும் சொல்ல போனா குளிர்கால நேரத்துல கூட, அது வின்டர் சீசனா இருக்கும்போது கூட, ஐயையோ இந்த பேரழிவுல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டை விட்டு வெளியில வருதாம். நம்ம ரொம்ப சாதுவா நினைச்சிட்டு இருக்க இந்த குதிரைகள் எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது டிசாஸ்டர் வரும்போது எப்படி நடந்துக்குதுங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த குதிரைகள் வந்து நல்லா அமைதியா துள்ளி குதிச்சுதான் இருக்கு. சோ ஏதாவது ஒரு அசாதாரணமான ஒரு வானிலை வரப்போகுது அப்படின்னு அது தெரிஞ்சிருச்சுன்னா அது என்ன பண்ணுதுன்னா, அந்த பக் பக்குன்னு அந்த சூழ்நிலை வரும்போது அதுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாம தரையில வந்து உருளுதான். இந்த மாதிரி பூகம்பம் ஏதோ ஒண்ணு வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த குதிரைகள்லாம் நிறைய குதிரைகள் ஒண்ணு சேர்ந்து ஒரு பதட்டத்திலேயே ஐயையோ ஏதோ ஒரு பயத்துல இருக்குங்கிறத அதை வெளி காமிச்சுக்கிட்டு அப்படி வட்டமிட்டு எல்லாம் ஒன்னோடி ஒண்ணு சேர்ந்துக்குமா. நம்ம தேனீக்களை வச்சு பார்க்கலாம். என்னைக்காவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி தேனீக்கள் வெளியில இருக்கிறத பாத்திருக்கீங்களா? தேனீக்கள் பாத்தீங்கன்னா காத்துல உள்ள ஈரப்பத மாற்றங்களை அதால உணர முடியுமா? சோ மழை பெய்ய தொடங்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது என்ன பண்ணுதுன்னா அதோட வீட்டுக்குள்ள போய் அது தஞ்சம் புகுந்துருது. அது மட்டும் இல்லாம காற்று அழுத்தத்திலயும் ஏதாவது மாற்றம் இருக்கா, மாற்றம் இருந்தா கூட அதால உணர முடியுமா? அது எப்படி உணருதுன்னு பாத்தீங்கன்னா தேனீக்களோட முதுகுல உள்ள முடி வந்து இந்த மாதிரி மாற்றங்களை உணர்திறன் அதுல இருக்குதான். நம்ம பசுமாட்டுல ஏற்பட்ட வித்தியாசமான மாற்றம் என்னன்னு பார்க்கலாம். நமக்கு தெரியும் பசுமாடுனாலே பால் கொடுக்கும் நமக்கு தெரியும். ஜப்பான்ல பாத்தீங்கன்னா 9 ரிக்டர் அளவான பூகம்பம் வந்திருக்கு. பூகம்பம் வர்றதுக்கு 6 நாளைக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த பசுமாடுகள் வந்து அந்த பால் உற்பத்தி செய்யற அளவை குறைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, பூகம்பம் வந்த பிறகு 4 நாளைக்கு அப்புறம் தான் அது எப்போதும் கறக்கிற அந்த அளவு கொடுத்திருக்கு. அது வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த பால் உற்பத்தியோட அளவை வந்து அது குறைக்க தான் செஞ்சிருக்கு. உண்மையாவே இந்த பசுமாடோட ஃபேக்ட் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. எல்லா விலங்குகளும் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு மூவ் ஆகுறது மட்டும் தான் நம்ம பார்த்தோம். பட் இந்த பசுமாடு மட்டும்தான் அதோட பால் உற்பத்தியை குறைச்சிருக்குங்கிறது உண்மையாவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சுறாக்கள் இருக்குல்ல, அந்த சுறாக்களோட வெரைட்டி வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். சுறாக்கள்ல பாத்தீங்கன்னா புலி சுறாக்கள்னு ஒரு வகையான ஸ்பீசிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில சுறாவோட ஸ்பீசிஸ் என்ன பண்ணுதுன்னா எங்க வேகமா வெப்பநிலை மாற்றம் வருதோ அதை நோக்கி அது ஈர்க்கப்படுதாம். சோ இது என்னன்னா பொதுவா பாத்தீங்கன்னா புயல்கள் வந்து அதிகமா தீவிரமடைகிற இடமா இருக்குது. சோ இந்த சுறாவோட நடமாட்டத்தை நம்ம பார்த்தே என்ன கண்டுபிடிக்க முடியும்னா புயல் வந்து இங்க இருந்தா உருவாகுது, இல்ல இந்த இடத்துலதான் வெளிப்படுதுங்கிறத நம்மளால கணிக்க முடியும் அப்படின்ட்டு மியாமிங்கிற பல்கலைக்கழகத்துல சொல்லியிருக்காங்க.
கடைசியா பார்க்க போற விஷயம் பாத்தீங்கன்னா கிமு 373 நடந்தது. ரொமானியர்ல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பு ஒண்ணு எழுதியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு பூகம்பம் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய நிலத்துக்கு அடியில வாழ்ற உயிரினங்களோட நடவடிக்கைகள்ல வித்தியாசம் இருந்துச்சா. ஹெலிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நகரம் பாத்தீங்கன்னா பூகம்பத்தால அழிஞ்சு போயிருச்சான். பட் அந்த பூகம்பம் வர்றதுக்கு 5 நாளைக்கு முன்னாடியே நிலத்துக்கு அடியில உயிர் வாழ்ந்த, அதாவது எலி, அப்புறமா பாம்பு, பூரா, வண்டு அந்த மாதிரி இருக்கிற உயிரினங்கள்லாம் என்ன பண்ணிருக்கான், நிலத்துக்கு அடியில இருந்து வெளியில வந்தது மட்டும் இல்லாம அந்த நகரத்தை விட்டே வெளியில போயிருச்சான். 10 சம்பவங்கள்ல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, நம்ம நண்டு சிண்டு நினைச்சிட்டு இருக்கிறதும் சரி, சாதுவான மிருகம் தானே நினைச்சிட்டு இருக்கிற உயிரினங்கள் கூட இந்த மாதிரி பேரழிவுல இருந்து தன்னை சூப்பரா காப்பாத்திக்கிச்சு. இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல நாம் சந்திக்கலாம். இந்த ஒரு காணொலியை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. பாய்.